ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். சீதையை புகழாக பற்றி ஹனுமானிடமிருந்து அரக்கியரை காப்போம் என்று திரிஜடை கூறியதனால் ஒருவருக்கு பதிலாக மற்றவரும் சரணாகதி செய்யலாம் என்று தேறுகிறது. விபீஷணன் சரணமடைந்ததனால் அவனுடைய அமைச்சர்களும் நற்பேறு பெற்றனர். இப்படி சரணாகதியின் வகைகள் பல. இந்த சரணாகதியின் தலைசிறந்த பயன் எம்பெருமானை அடைந்து அவனுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்வதே ஆகும். ராவணவதம் என்பது இரண்டாம் பட்சம். தேவர்கள் குரங்குகளாகவும் கரடிகளாகவும் அவதரித்து ராமனுக்கு பணிவிடை செய்தமையே அதன் முக்கியமான பயன். மலைகளை போன்ற உறுதியும் வலிமையும் கொண்டு தெய்வீக ஆற்றல் பெற்றிருந்ததனால் நாம் ஹனுமான், ஜாம்பவான் போன்ற குரங்குகளையும் கரடிகளையும் சாமான்யமாக மதிப்பதில்லை. அவர்கள் நம் கண்ணுக்கு தெய்வீக அம்சத்துடனேயே தோன்றுகின்றார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.